நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்று ஜூன் மாதம் இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது எஸ்எல் வைஸ் முன்பாக மாணவர்கள் ஒரு போராட்டத்தை இப்போது முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர் தொழிற்பயிற்சி இளைஞர் நிலையம் எஸ்எல் வைசியிலே ஒரு போராட்டம் இப்போது நடைபெற்றிருக்கு. என்ன போராட்டம், எதற்காக இந்த போராட்டம் என்று நாங்கள் இப்போது மாணவர்களோடு பேசி பார்க்க போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வர.
எதை முன்னிறுத்தி இந்த போராட்டம்?
எங்களுக்கு படித்த அந்த ஆசானை இடைநிறுத்தம் தற்காலிக உடனடியாக நிலைநிறுத்திட்டாகும். உடனடியாக நிலைநிறுத்தி எங்களுக்கு படிச்சுட்டு இடையில திடீர்னு நிட இடைநிறுத்தி இப்போ எங்களுக்கு அடுத்தது கண்டினியூ பண்ணிடலாம்னு இருக்கு. அடுத்தது கண்டினியூ பண்ணிடலாம்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு ரெண்டு மாதம் ஷார்ட் கோர்ஸ், அதில் ஒரு மாதம் முடிஞ்சு அடுத்தது கண்டினியூ பண்ணுறதுக்கு எங்களுக்கு இல்லை. இடையில நிறுத்தினா வேறு ஒரு ஆசான் வந்து எங்களுக்கு படித்தரது கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்குது. அதனால தான் நாங்கள் இதை முன்னிறுத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கோம்.
இப்போ என்ன காரணத்துக்காக அவரை இடைநிறுத்தி இருக்கிறார்கள்? காரணங்கள் எதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது?
காரணம் ஒன்றும் சொல்லப்படல. நாங்கள் ஆஃபீஸுக்கு லெட்டர் கொடுத்தோம், அங்கங்கே லெட்டர் கொடுத்தோம், இடத்துக்கு அந்த லெட்டர் எல்லாம் ஆமோதிக்கல. இப்போ நாங்கள் அதை ஒன்றுக்கும் இன்னும் ரிப்ளை வரலன்னு நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிருக்கோம்.
எத்தனை நாட்களாக அவரை நிறுத்தி இருக்கிறார்?
அவர் ஒரு வாரமாக
சரி, நீங்கள் திறமையான ஆசிரியரை மதிக்காத நிலைய பொறுப்பதிகாரி எங்களுக்கு வேண்டாம் என்று ஒரு பதாகை இருக்கிறது. அதுபோல நிம்சாத் சார் மீண்டும் வர வேண்டும் என்ற ஒரு பதாகை, எங்கள் ஆசிரியர்களுக்காக நாங்கள் ஒன்றிணைகிறோம், இது நியாய போராட்டம் என்று இப்படி பல பதாகைகள் ஏந்திருக்கின்றீர்கள். குறிப்பாக பொறுப்பதிகாரி என்று ஒரு வார்த்தை வருகிறது. ஏன் பொறுப்பதிகாரி தான் இது அவரை இடைநிறுத்தியதுக்கு முக்கிய காரணமா?
நான் வரட்டா வாங்க பின்னுக்கு.
நீங்க சொல்லுங்க. இந்த பேசுங்க.
சொல்லுங்க.
உண்மையில் இப்போது மாணவர்கள் மத்தியிலே ஒரு போராட்டம், எஸ்எல் வைஸ் முன்பாக ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த போராட்டம் என்று கேட்கின்ற போது அவர்களது ஆசானை இந்த நிலையத்தின் பொறுப்பதிகாரி இடைநிறுத்தியிருப்பதாக இப்போது இந்த மாணவர்கள் கூறுகிறார்கள். எனவே இது தொடர்பாக இப்போது சாய்ந்தமருது கடற்கரை வீதியிலே இருக்கின்ற எஸ்எல் வைஸ் முன்பாகத்தான் இந்த போராட்டம், மாணவர்களுடைய இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த விடயம் தொடர்பாக சமூக ஊடகங்களிலும் கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தான் மாணவர்கள் மொத்தமாக எத்தனை பேர் இப்போது இருக்கின்றீர்கள்?
ஒரு நாலு பேட்ச் இருக்கு.
நாலு பேச்சு.
நாலு பேர்.
ஓ
சரி, உங்களோட மாணவர்கள விருப்பத்துக்கு மாறாகத்தான் இது நடைபெற நடைபெற்றிருக்கிறதா?
ஆம் ஆம்
அவரை இடைநிறுத்தி இருக்கிறார்களா, இடம் மாற்றி இருக்கிறார்கள்?
இப்படியே நிறுத்திருக்காங்க.
எத்தனை நாட்களா வரல அவர்?
ஒரு கிழமையா?
ஒரு கிழமை.
அதுக்கு என்ன நியாயமான காரணங்கள் யாரும் சொல்லவில்லையா?
சொல்லல ஒன்றும்.
நாங்கள் ஆஃபீஸில் நிறைய வாட்டி கேட்டோம், ஒன்றும் சொல்லலை. ஆஃபீஸில் இது சார் மாட்டெல்லாம் கேட்டோம், அவர் ஒன்றும் சொல்லலை. வருவா வருவான்னு சொல்ல நான் அவரை இடையே நிறுத்திட்டோம் மொத்தமாக. திடீர்னு நம்ம வகுப்பில் கிளாஸ் நடந்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு இடம் நிறுத்திட்டாங்க.
சரி, வேறு யாரும் பேச விரும்புகின்றீர்களா? பேசக்கூடிய மாணவர்கள் நிறைய மாணவர்கள் எல்லோரும் பதாகை ஏந்திருக்கின்றார்கள். மாணவர்களின் குரலை மதியுங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள் என்று ஒரு பதாகை. அதுபோல நிம்சாத் சார் மீண்டும் வர வேண்டும், வகுப்பறையில் அவர் இல்லாததால் எங்கள் கல்வி ஒரு வினாக்குறி ஆகிவிட்டது என்ற ஒரு பதாகை இருக்கிறது. இதுபோல பல பதாகையிலிருந்து இப்போது மாணவர்கள் இருக்கிறார்கள். தகுதியான ஆசிரியர் தேவை, எங்கள் ஆசிரியரை மீண்டும் அமர்த்துங்கள் என்று ஒரு பதாகை. நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், இப்படி பல பதாகைகள் இருக்கிறது. பேசக்கூடிய மாணவர்கள் வாருங்கள். இப்போது போலீசாரும் இப்போது இங்கே இருக்கிறார்கள். அவர்களோடும் நாங்கள் பேசுவதற்கிடையே குறிப்பாக மொத்தமாக எத்தனை நாட்கள் இப்போது ஒரு வரவில்லை. சரி, இப்போ உங்களது என்ன முடிவு இறுதியாக? நீங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க தொடர்ச்சியாக முன்னெடுக்க போகின்றீர்களா அல்லது
எங்கள் நியாயம் கிடைக்கும் வரை மீண்டும் நிமிஷத்தில் வரும் வரையும்.
பொறுப்பசு குறிப்பாக இந்த எஸ்எல்வைசிக்கு பொறுப்பானவர் என்ன சொல்கிறார்?
நாங்கள் காரணம் கேட்டும் இது வரைக்கும் சரியான காரணம் இதுவரைக்கும் கூறப்படவில்லை. அதனால் இந்த போராட்டம் எடு எடுத்திருக்கோம். பல முறை நாங்கள் லெட்டரும் கொடுத்திருக்கோம் ஆஃபீஸில். இன்னும் அதுக்கான ரிப்ளை வரல இன்னும்.
சரி, குறிப்பாக யாரும் வந்து உங்களோடு பேசவில்லையா? இன்றுதான் நீங்கள் வீதிக்கு இறங்கி இந்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றீர்களா?
ஆம், இந்த மாதிரி.
உங்களோடு யாரும் சமரசமாக வந்து பேசவில்லையா?
இல்லை,
யாரும் பேசவில்லை.
பேசவில்லை.
குறிப்பாக இதுக்கு பொறுப்பானவர் கூட வந்து பேசவில்லை.
இப்போதான் பேச வந்திருக்காங்க. நல்லா பேசுகிறாங்க.
நீங்கள் வீதிக்கு இறங்கிய பின்னர் தான் பேச வந்திருக்கிறார்கள். சரி, குறிப்பாக இந்த இடமாற்றியதற்கு பதிலாக வேறு யாரும் ஆசிரியர் வந்திருக்கிறார்களா?
இன்னும் வரவில்லை.
அதனால் உங்களுடைய பாடங்கள் எல்லாம் வீணாக போகின்றன. சொல்லுங்க. இப்போது மாணவர்கள் மத்தியிலே இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாய்ந்தமருது எஸ்எல் வைஸ் முன்பாகத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தங்களது ஆசானை எந்தவித காரணங்களும் இன்றி இடைநிறுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற அந்த கோஷத்தை முன்வைத்து இப்போது சாய்ந்தமருது கடற்கரை வீதியில் இருக்கின்ற இந்த இடத்தில்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. ஸ்ரீலங்கா இளைஞர் நிலையத்தில்தான் இந்த போராட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் தொழில்நுட்ப எதிர்காலம் அவரால் துவங்கியது, அவரால் அவரது சேவையை மதியுங்கள் என்று ஒரு கோஷம் இருக்கிறது. அதுபோல நியாயத்தை நிலைநிறுத்துங்கள், அவரை திரும்ப வரவழையுங்கள் என்ற ஒரு கோஷம். இப்படி பல கோஷங்களை முன்னிறுத்தி இந்த மாணவர்கள் இருக்கிறார்கள். சுமார் எத்தனை பேர் இருக்கின்றீர்கள்?
நான்கு நான்கு பேட்ச் மொத்தமான
நான்கு பெட்ச் இப்போது இருக்கிறார்கள். நீங்கள் கடைசியாக இந்த பெட்ச் சேர்ந்து எத்தனை வருடங்கள்?
கடைசியாக சேர்ந்து நாங்கள் ரெண்டு மாதம் கோர்ஸ் சேர்ந்து இப்போ ஒரு மாதம் முடிஞ்சு ஒரு மாதம் இது இது இருக்குது, பேலன்ஸ் இருக்குது.
சரி,
சரி, குறிப்பாக இந்த விடயத்தை இவர்கள் கருத்தில் கொள்ளாவிட்டால் உங்களது அடுத்த கட்டம் என்ன?
நாங்கள் இந்த போராட்டம் மீண்டும் தொடரும்.
இப்போது மாணவர்கள் ஒரு உறுதிப்பாட்டுடன் தான் இங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்போது போலீசாரும் களத்தில் இருக்கின்றார்கள். சாய்ந்தமருது SLYC முன்பாகத்தான் மாணவர்கள் இந்த போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம்.
லெட்டர் கொடுத்தாச்சு.
சரி, நாங்கள் முடிந்தால் இந்த SLYC பொறுப்பு பொறுப்பாசிரியரை கூட சந்திப்பதற்கு முனைகின்றோம். மாணவர்கள் பக்க பக்க நியாயங்களை கேட்டிருக்கின்றோம். அதுபோல பொறுப்பாசிரியரது கருத்துக்களையும் கேட்பதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். இப்போது பெண் மாணவர்கள், ஆண் மாணவர்கள் என்று இப்போது சுமார் நான்கு பெட்ச் மாணவர்கள் இப்போது இந்த களத்திலே இந்த போராட்டத்திலே இருப்பதை பார்க்கின்றோம். இப்போது மாணவர் குழு ஒன்று பொறுப்பாசிரியர்களோடு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதையும் இந்த களத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. சாய்ந்தமருது SLYC ஒரு நீண்ட காலமாக ஆரம்பிக்கப்பட்ட தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஊடாக ஒரு மாவட்ட ரீதியான ஒரு நிலையமாக இது அமையப்பெற்றிருக்கிறது. பல நூறு மாணவர்கள் இங்கே கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பாடம் நிம்சாத் சார்?
தொழில்நுட்பம் தொழில்நுட்பம்
ஐசிடி ஐசிடி பாடத்தை கற்பித்த நிம்சாத் எனும் ஆசிரியரை எந்தவித முன் அறிவித்தலுமின்றி இடைநிறுத்தியிருப்பதான ஒரு கோஷத்தை முன்வைத்து அவரை தொடர்ச்சியாக இங்கே கற்பிக்க அனுமதி அளியுங்கள் என்று இந்த மாணவர்கள் இந்த களத்திலே இந்த வேகா வெயிலிலே போராட்டத்திலே இருப்பதை பார்க்கின்றோம். கல்விக்காக கல்விக்காக போராடும் ஆசிரியரை நீக்காதீர்கள், அவர்தான் எங்கள் ஆதரவு என்ற ஒரு குரல். ஆங்கிலம், சிங்களம் அதுபோல மும்மொழிகளிலும் பதாகைகளை ஏந்தி இந்த மாணவிகள் மாணவர்கள் இப்போது இந்த வெயிலிலே போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
பாடத்திட்டத்தினை நன்கு அறிந்து அதனை எங்களுக்கு அறிவாக ஊட்டிய எங்கள் ஆசிரியர் தான் வேண்டும் என்று ஒரு குரல். அதுபோல எங்கள் தொழில்நுட்ப எதிர்காலம் அவரால் துவங்கியது, அவரா அவரது சேவையை மதியுங்கள் என்று ஒரு பதாகை இருக்கிறது. நியாயத்தை நிலை நிலைநிறுத்துங்கள், அவரை திரும்ப வரவழையுங்கள் என்று குரல். அதுபோல ஆங்கில மொழி மூலமாகவும் சிங்கள மொழி மூலமாகவும் இருக்கிறது. எங்கள் ஆசானை நம்பி கல்வியை தேடி இங்கு வந்தோம், ஆனால் இப்போது அவர் இல்லை என்கின்ற ஒரு கோஷம். அதுபோல எங்கள் ஆசிரியர்களுக்காக நாங்கள் ஒன்றிணைகிறோம், இது நியாய போராட்டம் என்று ஒரு குரல். இப்படி பல கோஷங்களை ஏந்தி இந்த போராட்டம் தற்போது நடைபெற்றிருக்கிறது. நிம்சாத் என்கின்ற ஆசிரியர் இந்த மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பான முறையிலே கற்பித்துக் கொடுத்த ஐசிடி பாடத்தை கற்பித்துக் கொடுத்த ஒரு ஆசிரியர் என்று பரவலாக கூறப்படுகிறது. அவரை எந்தவித முன் அறிவித்தலுமின்றி இடைநிறுத்தி இருப்பதனால் இந்த மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் வெகுவாக பா பாதிக்கப்பட்டிருப்ப.